Welcome to trending cine news. சினிமாவில் போலவே சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா நடிகர் நடிகைகள் ரொம்பவும் ஃபேமஸ் ஆகிட்டு ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. ஒரு ஒரு சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா டாப்பான சீரியல் ஆக்டர்ஸ் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. ஒவ்வொரு நாளுடைய விடியலும் பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நடிகர் நடிகைகளுடைய அப்டேட்டில் தான் நம்மளும் கண் விழிக்கிறோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த 2024 வருஷம் வந்து நிறைய சீரியல் நடிகர்கள் பார்த்தீங்கன்னா சீரியல் நடிகைகளை திருமணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இல்லாதவங்க, அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை வந்து திருமணம் செஞ்சுருக்காங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எந்தெந்த சீரியல் ஆக்டர் எந்தெந்த சீரியல் ஆக்ட்ரஸை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் ட்ரெண்டிங்கான சீரியல் பேர். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலுடைய நாயகன் வெற்றி வசந்த் அண்டு பொண்ணு சீரியலுடைய கதாநாயகி வைஷ்ணவி. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நடந்தது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பேரை வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமான பேர். இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கும் விஜய் டிவிக்கும் லிங்க் ஆகுது. சன் டிவியில் ஆங்கராக இருந்த அஸ்வத்க்கும் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடிச்சிருந்த கண்மணி மனோகரன் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் மாதம் திருமணம் நடந்தது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ஜோடி சுரேந்தர் நிவேதிதா. திருமகள் சீரியலில் ரொம்பவும் பிரபலமான நிவேதிதா வந்துட்டு இந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போது சுரேந்தர் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்து அதுக்கப்புறமா அது லவ்வாக மாறி கடந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் நடந்து முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் சில நாட்கள் முன்னாடி தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பேர் வந்து தர்ஷனா அபிஷேக். ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த கனா சீரியல் மூலியமாக ரொம்பவும் ஃபேமஸான தர்ஷனா பார்த்தீங்கன்னா அவருடைய நீண்ட நாள் காதலன் அபிஷேகை வந்துட்டு கடந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் இவங்க திருமணம் செஞ்சுட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பேர் யார் அப்படின்னா ஸ்ரீ கோபிகா வருண்தேவ். சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த சுந்தரி, அன்பேவா இந்த ரெண்டு சீரியல்லையும் பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. இவங்களை கோபிகா அப்படின்னு சொன்னால் யாருக்குமே ஞாபகம் வராது. அனு அப்படின்ட்டு கூப்பிட்டா மட்டுமே வந்துட்டு இவங்க யாரு அப்படின்ட்டு தெரியும். அந்த அனு அப்படின்ற கேரக்டரில் பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்தால் தான் இந்த சீரியலே க்ளோஸ் ஆகும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருந்தது. இவங்க பார்த்தீங்கன்னா வருண் தேவ் அப்படின்றவரை அக்டோபர் மாதம் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஸ்ரிதிகா ஆரியன். நாதஸ்வரம் சீரியலில் பார்த்தீங்கன்னா மலர் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இவங்க அந்த கேரக்டரில் நடித்து பயங்கரமான ஹிட் ஆனவங்க. அதுக்கப்புறமா வந்து குலதெய்வம், என் இனிய தோழி, கல்யாணமாம் கல்யாணம், கல்யாண பரிசு இந்த சீரியல்களில் வந்துட்டு நடிச்சிருந்தாங்க. கடைசியாக மகராசி சீரியலில் நடிக்கும்போது அந்த சீரியலுடைய கதாநாயகன் ஆரியன் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு காதலாக மாறி அதுக்கப்புறமா இவங்க ஜூன் மாதம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற திருமண ஜோடி பிரேம் ஜேக்கப் சுவாசிகா. ஜேக்கப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே முன்னாடி தெரியும். நீ நான் காதல் சீரியலுடைய ஹீரோ. ஜேக்கப்புடைய மனைவி சுவாசிகா பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர். மலையாள சீரியலில் வந்துட்டு ரொம்பவும் ஃபேமஸான நடிகை பிரேம் ஜேக்கப் சுவாசிகா இவங்க ரெண்டு பேருக்கும் கடந்த ஜனவரி மாதம் ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்திருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜோடி அவினாஷ் தெரசா மரியா. அழகு சீரியல் மூலயமா வந்துட்டு அறிமுகமாகி வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ற சீரியலில் கண்ணன் அப்படின்ற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து அவினாஷ். அவர் வந்துட்டு அவருடைய நீண்ட நாள் காதலி தெரசா மரியாவை வந்து கடந்த செப்டம்பர் மாதம் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்தது வந்து ஸ்கூலில் தான். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த வருஷம் கல்யாணத்தையும் முடிச்சிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற திருமண ஜோடி விராட் நவீனா. விராட் பார்த்தீங்கன்னா வருண் அப்படின்ற கேரக்டரில் அன்பவா சீரியலில் பயங்கரமாக நடிச்சிருப்பாரு. விராட் திருமணம் செஞ்சுக்கிட்ட ரவீனா பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். இவங்க ரெண்டு பேருக்கும் போன ஏப்ரல் மாதம் தான் வந்து திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சீரியல் ஜோடிகள் வந்துட்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த ஜோடியிலேயே உங்களுக்கு மனம் கவர்ந்த ஜோடி எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க எப்படி தங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு இந்த புத்தாண்டோட கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி நாமளும் வந்துட்டு இந்த புத்தாண்டை உற்சாகமாக வர வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.